வணக்கம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், இதான் சுருக்கமாக பார்க்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது கிரகங்களால் நன்மைகள் இருக்கா, கிரகங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா, அதை தீர்ப்பதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ராசியில் யார் இருக்கா அப்படின்னா குரு இருக்கார், அவரோட சுக்கிரன் இருக்கார். ரெண்டு சுப கிரகங்கள் உங்களுக்கு இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். ஸோ இது மாதிரியான கிரக காம்பினேஷன் சேர்க்கை எப்பயாவது உடவு தான் இருக்குது. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் உங்களுடைய ராசி நாதன் புத பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். முதல்ல ரெண்டாம் இடம்னா உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், ஏதோ ஒரு விதத்தில் லிக்விட் கேஷ் இதெல்லாமே இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, வாங்கக்கூடிய சக்தியை ஏதாவது ஒரு பொருளை பையிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நாங்கள் பேச்சின் மூலமாக நாங்கள் லேர்ன் பண்ணுறோம், ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு வருமானத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயும் இந்த மாதம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சூரியன் வேறு இருப்பார் 16ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ஆக உங்களுடைய மூன்றாம் இடத்துல சூரியன் கேது ரெண்டுமே இருக்கிறது. நீங்கள் இந்த மாதம் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ சக்ஸஸ் ஆகும். இந்த காரியங்கள் எப்போயிலிருந்துன்னா இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரையாவது நம்பி ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் நீங்கள் செய்யுங்க. அந்த வேலை சீக்கிரம் முடிஞ்சோன்னு அது சீக்கிரம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாதுன்னா பண்ணலாம், பட் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். ரொம்ப எளிமையாக பிரச்சனை இல்லாமல் ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு இந்த ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அடுத்தபடியாக தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா உங்களுடைய 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் கேது ரெண்டு பேருமே உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்காங்க. மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடு. அங்கே சூரியன் கேது இருக்கிறது, மாறுபட்ட கிரகங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஸ் வரும். அல்ல நிறைய பேர்ட்ட ஒப்பீனியன் கேட்கணும், நிறைய கருத்து கேட்டு தான் நீங்கள் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் அதை மறந்துடுங்க. ஆளாளுக்கு ஒன்று சொல்லி நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நடக்காமல் போயிடும். ஸோ நீங்கள் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அது பிரகாரம் செயல்படுங்க. அந்த செயல்படுறதும் ஆகஸ்ட் 16ஆம் அப்புறம் நீங்கள் என்ன காரியத்தில் இறங்கணுமோ இறங்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆகஸ்ட் 16 வரைக்கும் உறவுகளால் பிரச்சனை, தேவையில்லாத குழப்பங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாங்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி தமிழ் 16ஆம் தேதி ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டங்கள். ஆக நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொந்தமாக இடங்கடை வாங்கணும், வீடு வாங்கணும், அல்லது வீடு கட்டணும், அல்லது கட்டின வீடு வாங்கணும், அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் கிரக ரீதியாக உங்களுக்கு இருக்குது.
இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி வேணும், பொருள் வசதி வேணுங்கிறவங்க உங்களுடைய 6ஆம் அதிபதி செவ்வாயே 4ல் இருக்கார். 6ஆம் இடம் அப்படின்னாலே கடன் அர்த்தம், லோன்னு அர்த்தம். செவ்வாய் 4ல் இருக்கிறது ப்ராப்பர்ட்டின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நீங்கள் லோன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் கடன் கிடைக்குமானா நீங்கள் கேட்ட இடத்துல ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கடன் கிடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நாளாக அம்மாவுடைய ஒரு ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, அன்பை எதிர்பார்க்குறீங்க, இல்லை அம்மாட்டிருந்து பணத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல செவ்வாய் சனி பார்க்குறது, நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் மகசூல் லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, அதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்குது, எனி மேனுஃபேக்சரிங் அண்ட் ப்ரொடக்ஷன், உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கான ப்ராஃபிட் கண்டிப்பாக இந்த மாதம் கையில் கிடைக்கும். இது அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதே சமயத்தில் செவ்வாய் சனி உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதம் ரொம்ப குறைவு. ஸோ அதனால் எவ்வளோ தூரத்துக்கு இம்யூனிட்டியை கூட்டணுமோ கூட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்கிறவங்க, அடி வயிற்றுல பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுக்கு வேலை இருக்குது, ஏதாவது வேலை இல்லாமல் இல்லை. நீங்கள் எந்த சர்வீஸ் வேணாலும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் சர்வீஸில் நீங்கள் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ப்ரைவேட் கன்சர்னில், அல்லது ஒரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணலாம். எதில் வேணாலும் ரெப்யூட்டட் கன்சர்னில் எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் எந்த வேலையில் எவ்வளோ உயர்ந்த நீங்கள் போஸ்ட்டில் இருந்தாலும் அல்லது பதவியில் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. ஸோ கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பார்க்க பழகுங்க. இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் உங்களுடைய சர்வீஸில் கிடைக்குமானா கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா இந்த மாதம் சப்போர்ட் பண்ணுவாங்க. சுப்பீரியர் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கனாலும் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே பாசிபிலிட்டிஸாக இருக்குது. நீங்கள் எல்லாரோடையும் இந்த மாதம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க உங்களுடைய வேலையில். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிட்டன் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவோமா தேர்வோமான்னா பரவாயில்லாமல் ரிசல்ட் இருக்குது, ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நல்ல வேலையாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அமைவார்கள். இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது நடக்கும்.
அதே மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அந்த பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஏர்னிங் அல்லது லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறாங்க, பண்ணுங்கள். அதுலேயும் இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வீசா வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், பெரிய மனிதருடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல நட்புகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லா விதமான உறவுகளையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நீங்கள் டீல் பண்ணுங்கள் அல்லது மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்கன்னா அவர்களுக்காக செலவு பண்ணுறது அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது அல்லது நீங்கள் அவரை விட்டு பிரிஞ்சு போகிறது, இது மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதம் உருவாவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் முதலே சொன்னேன், உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அல்லது இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குது, வருமானம் தெரியலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஹையர் ஸ்டடிக்காக ஆன் சைட்டுக்காக ட்ரை பண்ணுங்கள். அல்லது வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே எனக்கு பாஸ்போர்ட் நீங்கள் வந்து பெரிய லெவலில் இந்த மாதத்தில் நான் வந்து ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய எக்ஸாமினேஷன் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இருந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இது வரைக்கும் வரல வளர்க்கலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியம் எல்லாமே இருக்குது. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான சூழ்நிலைகள் அத்தனை இருக்குது. இந்த மாதம் நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், எனி ஸ்பெக்குலேஷனில் பண்ணலாமான்னா பண்ணுங்கள். பட் இந்த மாதம் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஏதாவது கோல்டு பாண்டு ஆஃபர் இருந்தால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் கிரிப்டோ கரன்சி பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், விட்டதை பிடிக்கணும் ஆசைப்படாதீங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக அம்பாளுடைய வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். நன்றி, வணக்கம்.